வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் ரீச்சாக்குள்ளே வந்து இந்த மீனகத்துக்கு பக்கத்தில் அமையப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது தென்னை பிரிவால் வந்து உற்பத்தி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதிரி தோட்டம். இந்த தோட்டத்துக்குள்ளே தான் நான் இப்போ நிற்கிறேன். இங்கே வந்து இந்த தென்னம்பிள்ளைகளுக்கு ஊடுபயிராக வந்து நாங்கள் வந்து பல்வேறுபட்ட பயிர்களை வந்து செய்யக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இந்த ஓட்டமலோன், ராசவள்ளி, கீரை, முள்ளங்கி, வெண்டி, பாகல், புடோல் இப்படியான பல்வேறுபட்ட மரக்கறி வகைகளை வந்து நாங்கள் வந்து ஒரு எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் வந்து தற்சார்பு பொருளாதார பொருளாதாரத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடிய அடிப்படையில் வந்து நாங்கள் பல்வேறுபட்ட மரக்கறிகளை வந்து செய்ய பண்ணி வரோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் தான் வந்து இந்த ஓட்டமலோன் ஏரியா, அதாவது தர்பூசணின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ரெண்டு தொடக்கம் மூன்று மாத கால பயிராக காணப்படுது. இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இது வந்து ஒரு குக்கபிட்ரேசியா குடும்ப பயிர். அப்போ அதனால் வந்து நாங்கள் வந்து எந்த விதமாக குறைந்த செலவில் வந்து நிறைவான ஒரு வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் எப்படியான ப பயிர்களை வந்து நாங்கள் வந்து உற்பத்தி செய்து அதன் மூலமான ஒரு நிறைவான வருமானத்தை வந்து ஈட்டிக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. இந்த இனம் வந்து உண்மையாக வந்து ஹைப்ரிட் இனம் தான். ஆனால் அந்த ஹைப்ரிட் இனம் என்று சொல்லிக்கல இதில் வந்து ஹங் என்ற ஒரு வெரைட்டியை தான் நாங்கள் வந்து போட்டுனாங்க. நாங்கள் ஊர்க்காய் எல்லாம் வந்து போட்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த இந்த பிரிவு வந்து போட்டிருக்கிறது வந்து ஒரு ஹங் என்ற ஒரு வெரைட்டி. இது வந்து உண்மையாக வந்து நாங்கள் அந்த ஹைப்ரிட்டாக இருந்தாலும் எங்களோட பண்ணையில் வந்து நாங்கள் ஒரு சேதன பண்ணைன்னு சொல்லிக்கல வந்து இங்கே வந்து முற்றுமுழுதாக வந்து சேதன முறையில் வந்து வந்து நாங்கள் வந்து உற்பத்தி செய்கின்ற விளைச்சல்களை தான் நாங்கள் வந்து வெளியே கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உள்ளூர் தேவைகளையும் வந்து நிவர்த்தி செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து கம்போஸ்ட் பண்ணையில் கிடக்கக்கூடிய கழிவுகளை வந்து சரியான முறையில் வந்து பதப்படுத்தி அதை வந்து நாங்கள் வந்து கம்போஸ்டாக பயன்படுத்தி தான் இந்த ஓட்டமலோன் செய்கையை வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். அப்போ சில நேரங்களில் வந்து நீங்கள் யோசிக்கலாம் இந்த காய்களினுடைய பருமன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்று சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து செயற்கையான முறையில் வந்து அதாவது கெமிக்கல்ஸ் ரசாயனங்களை பயன்படுத்தணும் என்று சொல்லி சொன்னால் உண்மையாக வந்து ஒரு நிறைவான தோற்றத்தோட வந்து இந்த தர்பூசணியை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து சேதன முறையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மண்புழு, மண்புழு உரம், மற்றது வந்து கம்போஸ்ட் இப்படியான பசலைகள் வந்து பயன்படுத்துறதால வந்து இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பருமனுடைய பழங்களை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து அறுவடை செஞ்சுருக்கிறோம். அது சம்மந்தமான முழுமையான விவரத்தை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையாக அந்த தர்பூசணி வந்து ஒரு மிக நீண்டமான மிக நீளமான கொடி இல்லை, ஒரு குறுகிய நீளம் கொண்ட ஒரு கொடியாகத்தான் காணப்படுது. ஆகவே வந்து நாங்கள் வந்து எங்களோட நிலையங்களை, நடுகை நிலையங்களை வந்து வந்து தேவைக்கேற்ற மாதிரி வந்து டிசைன் பண்ணி கொள்ளலாம். இப்போ வரையறுக்கப்பட்ட அளவு திட்டம் என்று சொல்லி சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஏன்னாடா அடர்த்தி முறையில் வந்து நாங்கள் பயிரிட வேண்டிய தேவை இருக்கும்னு சொல்லி சொன்னால் ஒரு குறைந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குறுகிய இடத்துல வந்து அதிக அளவிலான விளைச்சலை பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அந்த அடர்த்தி முறையில் வந்து நாங்கள் வந்து பயிரிடக்கூடியதாகவும் இருக்குது. நாங்கள் ஒரு கொடியில் வந்து எவ்வளோ காய் இருக்குன்னு பார்க்கலாம். இத்தனை குறைவான பூக்கள் இருக்குது. ஆனால் பிடுங்கி பார்க்க ஒரு கொடியில் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு பத்து, அதாவது ஏழு தொடக்கம் பத்து வகையான பழங்களை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இன்னும் வந்து நிறைவான காய்கள் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் முதல் அறுவடை என்ற வழியால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு காய்களை நாங்கள் வந்து அறுவடை செஞ்சிருக்கிறோம். மற்றபடி பிரச்சனை இல்லை. நல்ல நிறைவான தோற்றம், நல்ல ஒரு நீர்த்தன்மை, ஒரு நீர்ப்பிடிப்பான ஒரு பழங்களையும் பழங்களாகவும் இங்கே வந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள் வேலையாளர்களுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. இதை ஒரு ஊடு பயிர் ஊடு பயிராக வந்து நாங்கள் செஞ்சிருக்கிறோம். அது பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. நாங்கள் வந்து இப்போ வந்து ஃபீல்டுக்கு வந்து காய்களை வந்து அறுவடை செஞ்சு கொண்டு வரோம். ஒரு கொடியில் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் வந்து ஏழு தொடக்கம் பத்து வகையான பழங்கள் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து அறுவடை செய்கிறத வந்து ஒரு ஒரு நிலையத்தில் வந்து மூன்று பழங்களை அறுவடை செஞ்சு கொண்டு வரோம். நல்ல ஒரு திருப்திகரமான பழங்களாக இருக்குது. நல்ல ஒரு வடிவான ஒரு நல்ல ஒரு பச்சை ஒரு பசுமை நிறைந்த ஒரு தோற்றத்தில் வந்து பழங்கள் ஒன்று காணப்படுது. நல்ல நீர்த்தன்மையாகவும் இருக்குது. இவர் தான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து நீர் நீர்ப்பாசனம் செய்கிறதாலும் சரி, சேதன பசலைகளை வழங்குறதுனாலும் சரி, இவர் தாமரை தான் இந்த ஃபீல்டுக்கு வந்து சரியான முறையில் வந்து கண்காணித்து கொண்டு வர ஒரு ஆள். அவர் தான் அவற்றை கையாலேயே இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அறுவடை செஞ்சு கொண்டு வரோம். அது பெரிய ஒரு சந்தோஷம் தான். கொண்டு வாங்க போ. கொட்டக்கூடா ஸ்லோவா. நிலையங்கள் வந்து சொல்லிக்கல இருநூற்றி எழுபத்தி ஐந்து இருநூற்றி எழுபத்தி ஐந்து நிலையங்களில் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து முதல் கட்டமாக வந்து ஒரு எண்பது கிலோகிராம் எடை உள்ள பழங்கள் வந்து அறுவடை செஞ்சிருக்கிறோம். இவ்வளோ பழங்கள் தான் நாங்கள் வந்து அறுவடை செஞ்சிருக்கிறோம். மிகுதி பழங்களை வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை வந்து அறுவடை செய்ய இருக்கிறோம். உண்மையாக நீங்களும் வந்து அதாவது ஒரு குறுகிய வருமானத்தில் வந்து நிறைவான பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எப்படியான குறுங்கால பயிர்களை வந்து எங்களோட வீடுகள்லையும் வந்து நாங்கள் வந்து பயிரிட்டு ஒரு நிறைவான வருமானத்தை ஈட்டக்கூடியதுக்கு இது ஒரு வழிவகையாக இருக்குது.